ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆராமுத பேறு என்ற தலைப்பில் 9வது பாடலில் மருளே நெஞ்சகனன் மன வாட்டமெல்லாம் தவிர்த்தே திருளே ஓர் வடிவாய் உறச் செய்த செழுஞ்சுடரே பொருளே சிற்சபை வாழ் ஒரு இன்புற பொருளே சிற்சபை வாழ்வுறுகின்ற புண்ணியனே அருளே தந்தனையே அருள் ஆரமுது தந்தனையே. அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். இதனால் தயவை கொண்டு தயவை பெறுதலும் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதலும் கூடும் என நம் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் உரைநடை பகுதி 5ஆம் பத்தியில் தெளிவாக குறிப்பிடுகிறார். பெருமான் இறைவனின் தயவை எவ்வாறு பெற்றார் என தெளிவாக நாம் விளங்க 23/5/1867 வைகாசி 11 தருமசாலையை நிறுவி அன்று முதல் 3 வேளை தன் திருக்கரத்தால் அன்னவிரயம் செய்தார். நம் பெருமான் செய்த பர உபகார செயலால் நம் பெருமானுக்கு ஆற்றல் கூடியது. இவர் கோடான கோடி ஏழைகள் பசியை போக்கியதால் இறைவனின் உபகார சக்தியாகிய அருள் என்பது தயவு, சக்தி என்பது பேராற்றல், தயவு பேராற்றல் கூடியது. நம் பெருமான் தயவினால் மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பி அந்த தயவினால் தயவு அமுதம் உண்டு தன் தேகம் மண்ணுக்கோ நெருப்புக்கோ செல்லாமல் தன்னையே தந்தருள் ஒளியால் நம் பெருமானை அருள் ஒளியால் இறைவன் வேதித்து இப்பொழுதும் அவர் மறைந்து உள்ளார். நம் ஊனக்கண்ணால் காணவில்லை. நம் கண்களும் 1000 கோடி சூரியகம் பிரகாசம் பெற்றால் நம் பெருமானை காணலாம். உலகளாம் தயவுணர்வு பரவ நம் பெருமான் மறைந்து நின்று காரியப்படுகிறார். மேலும் உலக உயிர்களுக்கு வரும் இடையூறை நீக்கவும் நம் பெருமான் மறைந்து நின்று காரியப்படுகிறார். பொருளே சிற்சபை வாழ் புண்ணியனே. வள்ளுவ கடவுளார் பொருளில்லார்க்கு இவ்வுலகமில்லை, அருளில்லார்க்கு அவ்வுலகம் என்பார். அறத்தால் விளைவதுதான் பொருள், பொருளால் விளைவதுதான் இன்பம். ஆனால் இன்பம், இந்த பொருளால் விளைகின்ற இன்பம் நிலையில்லாதது. அதனால் அறமீறாது தான் தேடிய பொய்ப்பொருளை கொண்டு தன் தேவை போக தன தரத்துக்கு தக்கவாறு அற்றாரை அளிக்கக்கூடிய பசியை நம் தினசரி பரோபகாரச் செயலாகிய அந்த ஜீவதயவு புரிய புரிய நம்முடைய பொய்ப்பொருள் மெய்ப்பொருளாக மாறுகிறது. இந்த மெய்ப்பொருள்தான் கூட கூடதான் சிற்சபை வாழ் புண்ணியனை நாம் காண முடியும் என்கின்றார் நம் ஐயா. நம் ஐயா கண்டார், கனிந்தார், கலந்தார். நாமும் ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு பலகாலம் பாடுபட்டால் நாமும் காணலாம். இதற்கு எந்த தடையும் இல்லை என நம் பெருமான் கூறுகிறார். தெருளே ஒரு வடிவாய் உறச் செய்த செழுஞ்சுடரே. தெருள் என்பது தெளிவு, தெளிவு என்பது ஞானம், ஞானம் என்பது ஒளி. எப்ப எப்படி கிடைக்கும் ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய ஒளிப்பொருள் உன்னுள் ஜீவதயவால் கூட கூட அறிவு கூடும். அது குறைய குறைய இருள் கூடிவிடும். எவ்வித ஆதாரமில்லாத ஏழை கடும் பசியால் வாடும் பொழுது அவனுடைய ஜீவ அறிவு குறைந்து ஆன்ம அறிவு குன்றி கருவி கரணம் யாவும் சக்தியின்றி விளக்கம் குறைய குறைய அவனுக்கு மரணம் சம்பவிக்கப் போகிறது. இப்போ நீ உபகாரச் செயலாகிய அந்த ஏழையின் பசியை போக்க அவர் ஜீவ அறிவு ஆன்ம அறிவு பெற்று கருவி கரணமெல்லாம் தலைத்து ஆன்ம விளக்கம் பெறுகிறார். நீ ஓர் உயிரை காப்பாற்றியதால் உன் பொருள், உன் உயிர் பொருள் இறையர்களால் காப்பாற்றி உனக்கு ஆன்ம அறிவு கொடுக்கும், உன் ஆன்மாவை விளக்கம் செய்யும். நீ இவ்வாறு பலகாலம் தினசரி தடைபடாது ஜீவகாருண்யம் செய்ய செய்ய ஆன்ம அறிவுடன் மனதின் செயல்பாடாகிய ஜீவகாருண்யம் செய்து உனக்கு ஆற்றல் கூட கூட அந்த அருள் ஒளி வடிவாகிய அருட்சக்தி, அதாவது தயவு பேராட்டால் உன் ஆன்மாவுடன் கூட மனதின் செயல்பாடாகிய காற்றின் இயக்கமும் ஒளியின் செயல்பாடாகிய அறிவும் பொருந்தும் போது, அதாவது நாதமும் விந்தும் கூடினால் ஆண்மனு 1000 கோடி சூரிய பிரகாசமுடன் விளங்கும். அப்பொழுது அண்ட கோடி அனைத்தும் காணும் கண்கள் எய்துவாய், உன் அறிவு அண்டாண்டம் கடந்து செல்லும் என்கின்றார் நம் பெருமான். மருளே நெஞ்சகன் மன வாட்டமெல்லாம் தவிர்த்து. மனதிற்கு வாட்டம் ஏன் வருகிறது? இந்த உலகியலில் நமக்கு தேவை உள்ளவரை மனம் எதையாவது எண்ணிக்கொண்டே இருக்கும். அந்த தேவை என்று பூர்த்தியாகிறதோ அன்றுதான் மனம் அந்த துயரமெல்லாம் நீங்கும். மனம் வாட்டம் அடைய அடைய தூக்கம், சோம்பல், துன்பம், அச்சம், ஏக்கம் எல்லாம் வந்து தொந்தரவு செய்யும். ஆனால் நாம் நம் தரத்துக்கு தக்கவாறு தினசரி நம்மால் முடிந்த ஒரு எறும்புக்காவது கொஞ்சம் சர்க்கரை வைத்து நம் ஜீவதயவால் ஒளி கூட கூட அவ்வியம் ஒரு ஆறும் தவிர்த்து, அவ்வியல் அதாவது எனைத்தும் துன்பிலா ஏழெழுத்து எண்ணிய அனைத்தும் தரக்கூடிய தயவு நெறியை நாம் பின்பற்றி சுருள் விரி உடை மன சுழலலாம் அறுத்து, அதாவது இந்த மனசு எப்பொழுதுமே சுருண்டு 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 நீண்டு கொண்டே உள்ள இந்த எண்ண அலைகளை நிறுத்தி நம்முடைய மயக்க நிலைகளெல்லாம் போக்கி நாம் தயவினால் தயாவண்ணமாக தயவமுதம் உண்டு பேரின்ப வாழ்வில் வாழலாம். நம் பெருமானை வாழ வைத்த இறைவன் நம்மையும் நம் பெருமான் வாழ வைப்பார் என்று 100% நம்பி அக்கம் பக்கம் பாராது ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் காட்டிய பாதை, ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் அடையும் பாதை என உறுதி ஏற்கொண்டு ஜீவதயவு புரிய புரிய நமக்கு எல்லாம் செயல்கூடும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.